கேரள மாநிலம் வயநாட்டில் நிலச்சரிவு ஏற்பட்ட பகுதிகளை மலையாள சூப்பர் ஸ்டாரும் லெப்டினன்ட் கர்னலுமான மோகன்லால் பார்வையிட்டார். இராணுவ உடையில் சென்ற மோகன்லால் இராணுவம் அமைத்த மேலி பாலம் வழியாக முண்டக்கை பகுதிக்கு சென்றார். மீட்பு பணியில் ஈடுபட்டுள்ள இராணுவ வீரர்கள் மற்றும் தன்னார்வலர்களிடம் உரையாடினார். நிலச்சரிவால் மிகவும் பாதிக்கப்பட்ட பகுதிகளையும் நிலச்சரிவின் மையப்பகுதியான புஞ்சிரா மற்றம் வரை மோகன்லால் சென்று பார்வையிட்டார். பின்னர் அப்பகுதி மக்களிடம் பாதிப்புகள் குறித்து கேட்டறிந்தார். மோகன்லால் செய்தியாளர்களிடம் கூறுகையில், வயநாட்டில் ஏற்பட்டது இந்தியா கண்ட மிக பெரிய இயற்கை பேரிடர்களில் ஒன்றாகும். நிமிட நேரத்தில் உறவினர்களையும் வீட்டையும் நிலத்தையும் இழந்து நிற்கிறார்கள். இதுபோன்ற நிகழ்வுகள் இனிமேல் நடைபெறாமல் இருக்க வேண்டும். இந்த மக்களின் எதிர்கால வாழ்க்கையை மேம்படுத்தும் முயற்சியில் ஈடுபட வேண்டும். வயநாட்டில் நடந்த சம்பவம் மிகவும் துயரமானதாகும். பேரிடரால் ஏற்பட்ட பாதிப்பின் தீவிரத்தை நேரில் பார்த்தால் மட்டுமே உணர முடியும். அனைவரும் உதவுவது மிக பெரிய செயலாகும். சாதாரண மனிதர்கள் முதல் இராணுவம் வரை இந்த பணியில் பங்கெடுத்துள்ளார்கள். மெட்ராஸ் நூற்றி இருபத்தி ரெண்டு பட்டாலியனில் நான் கடந்த பதினாறு ஆண்டுகளாக அங்கமாக உள்ளேன். மீட்பு பணியில் ஈடுபட்டுள்ள அனைவரையும் நேரில் சந்தித்து நன்றி தெரிவிக்கவும் மனதால் அவர்களை வணங்கவும் நான் வந்துள்ளேன். இராணுவம் அமைத்த மேலி பாலம் மிகப்பெரிய அற்புதமாகும். அதன் மூலம்தான் மீட்பு பணிகள் எளிதானது. இந்த நிலை மாறுவதற்கு கடவுளின் உதவி நம்முடன் இருக்கும். நிலச்சரிவு ஏற்பட்ட பகுதியை புனரமைப்பதற்காக எனது விஸ்வசாந்தி அறக்கட்டளை சார்பில் மூன்று கோடி ரூபாய் வழங்கப்படும். சூழ்நிலையை பார்த்து தேவைப்பட்டால் அறக்கட்டளை மூலம் மீண்டும் நாங்கள் நிதி வழங்குவோம் என மலையாள சூப்பர் ஸ்டார் மோகன்லால் தெரிவித்துள்ளார்.